வணக்கம் ஸ்டூடெண்ட்ஸ், SRI BALAJI Kandasamy. இன்றைக்கி ஒரு முக்கியமான நியூஸ் வந்திருக்கு நமக்கு. அதாவது கவர்மெண்ட் ஸ்கூலில் வந்துட்டு ஒரு லட்சத்தி பதினேழாயிரத்தி முந்நூற்றி பத்து பேர் சேர்ந்துருக்காங்கிற ஒரு நியூஸ் வந்து வந்திருக்கு. அதாவது ஒன்றாவதுல மட்டுமே ஒரு லட்சத்தி ஐயாயிரத்தி இரநூத்தி எண்பத்தாறு பேர் சேர்ந்துருக்காங்க அப்படிங்கிறது, மொத்தமாக சேர்ந்து ஒன்று பதினேழு அப்படிங்கிறது சொல்லியிருக்காங்க. இது வந்து அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் சொல்லியிருக்காரு. நம்ம இதில் எடுத்துக்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ஒவ்வொரு வருஷமும் கவர்மெண்ட் ஸ்கூலுடைய அந்த ஸ்டூடெண்ட்ஸோட எண்ணிக்கை அதிகமாகிட்டு இருக்கு. அப்போ அந்த எண்ணிக்கைக்கு தகுந்த மாதிரியான ஆசிரியர்கள் தேவைப்படுவாங்க இல்லைங்களா? ஸோ அதை வந்து மிக விரைவில் வந்து ஃபில் பண்ண போகிறாங்க. நம்ம இதில் என்ன எடுத்துக்க போகிறோம் அப்படின்னா, வருஷம் வருஷம் பார்த்திங்கன்னா நிறைய ரிட்டைர்மெண்ட் இருக்குது. அதேமாதிரி ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுனுடைய சேர்க்கை அட்மிஷன் நிறைய இருக்குது. அப்போ கண்டிப்பாக போஸ்டிங், டீச்சர் போஸ்ட்டு இதில் நிறைய இருக்குது, இந்த துறையில் நிறைய இருக்குங்கிற விஷயத்த நம்ம இதன் மூலமாக தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இப்போ கவர்மெண்ட் வந்து தன்னுடைய வேலையை வந்து ரொம்ப ச இன்னும் சீரியஸாக செஞ்சிட்ருக்காங்க அப்படிங்கிறத இதன் மூலமாகவும் தெரிஞ்சுக்கலாம். இது வந்து டிஎன்பிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டில் வந்திருக்கு. ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் அரசு பணிகளுக்கு தேர்வு. இது வந்து டிஎன்பிஎஸ்சி டிபார்ட்மெண்ட்டில். இதில் பாருங்கள், ரொம்ப முக்கியமான தகவல் அதில் கொடுத்துருக்க முடியல. தமிழக தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வு தேர்வாணையம் மூலம் ஏழாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு பேர் பல்வேறு காலி பணியிடங்களுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர் அப்படின்னு டி டிஎன்பிஎஸ்சி தேர்வு வாரியத்திலிருந்து ஒரு தகவல் வந்திருக்கு. இந்த மாதிரி ஒவ்வொரு ஆக்டிவிட்டியும் பார்த்திங்கன்னா கவர்மெண்ட்டில் நடந்துகிட்ருக்கு. அதனால் நாம் வந்து இனியும் வந்து எந்த இடத்துலையுமே கொஞ்சம் ஸ்லோவாக இருக்க வேண்டாம். எப்படியாவது ஏதோ ஒரு வகையில் வந்துட்டு அவங்க போஸ்டிங் போட்டுவிட்ருவாங்க. நம்ம அதுக்கு இது ரெடியாக இருக்கணும். நம்ம டெட்டு பாஸ் பண்ணி ரெடியாக நம்ம இருந்தால் தான் அவங்க போஸ்டிங் உடனே போடுறதுக்கு என்ன சொல்கிறது வசதியாக இருக்கும். அதனால் நாம் வந்துட்டு படிக்கிறதுல முழு கவனத்தை கொடுக்கறது பெட்டர். ஏன்னா இதுக்கு மேலேயும் நம்ம பொறுமையாக இருக்க வேண்டாம். இனி நம்ம வேலைகள் மெல்ல படிக்க ஆரம்பிச்சிடணும். Okay students, thank you.